anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, என் மனசு வந்து ரொம்பவுமே ஒரு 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 விதமான யோசனைகளில் இருந்துகிட்டு இருக்க ஒரு குழப்பத்தில் இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நிறையா இந்த பிரபஞ்ச சக்தி ஒரு பெரிய அற்புதமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு விதமான இதை வந்து எடுத்துக்கணும். என்னென்னா தண்ணியை வந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி, அந்த தண்ணியில் நம்மளுடைய நெகட்டிவ் விஷயங்கள் முழுக்க நம்ம வந்து நினச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்து அப்படியே எடுத்து நம்ம வந்து கொட்டிட்டு திருப்பியும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு பாசிட்டிவான சில விஷயங்களை அந்த அடுத்த ஒரு பவுல் ஆஃப் வாட்டரில் வச்சு நம்ம வந்து சாமியினுடைய நாமத்தை சொல்லி நம்ம வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணி, நல்லா நான் வந்து இது இத்தனை விஷயத்தில் நல்லா வருவேன், இத்தனை விஷயத்தில் நான் வந்து சக்ஸஸாக வருவேங்கிற ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனையோடு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு அதை வந்து உங்கள் முகத்தில் புரோக்ஷணம் பண்ணிக்கிறது ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதை தான் வேத மந்திரங்களும் சாஸ்திர சம்பிரதாயங்களும் சொல்லப்படும். புண்ணியாவாஜனத்தில் மந்திரத்தில் ஜபிச்சு அந்த மந்திரத்தை உங்கள் முகத்தில் வந்து புரோக்ஷணம் பண்ணுறாங்க இல்லையா? இதில் அற்புதமான ரகசியங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கு. அந்த வேத மந்திரத்துக்கு 1000 மடங்கு பவர் வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் குட் திங்ஸ், அதாவது நல்ல விஷயத்தை சொல்லி உங்களுக்கு அதை தண்ணீரில் அதை வந்து அர்ப்பணித்து அதை வந்து பஞ்சபூதங்களில் ஒன்றான அந்த தண்ணீரில் பண்ணி அதை வந்து நீங்கள் ஸ்நானமோ இல்லை புரோக்ஷணமோ பண்ணிட்டா ரொம்ப விசேஷம் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களில் உண்டு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மன கவலைகள் போகும், தெளிவான விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துவீங்க, அது உங்களுக்கு வெற்றியை நோக்கி உண்டாகும். ஆக இன்றைய தினத்தில் இந்த அற்புதமான ஒரு ஒரு செய்தியை வந்து நம்ம பார்த்தோம். நம்ம வந்து ஒரு கிளாஸ் வந்து நடக்கும். இந்த 10 நாள் வகுப்பு, இந்த 10 நாள் வகுப்பு உங்களுக்கு ரொம்பவுமே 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 பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிரபஞ்சம் காட்டும் அற்புதமான வழிமுறைகள். முருகப்பெருமான் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தியிருக்கார். அதை பற்றி இந்த வகுப்பில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். It's online class, Zoom class. நீங்கள் பங்கு பெறணும்னு நினச்சிட்டு இருக்கோம். 9790991004 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அவங்க கிளாஸோட டீட்டெயில் பற்றி சொல்லுவாங்க. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகர. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.